வணக்கம். தமிழ்நாட்டினுடைய அரசியல் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பிற்கு உரிய ஒரு அரசியல். இந்த மண்ணிலே இருந்து பிறந்த அரசியல் தலைவர்கள், அது இந்திய விடுதலைக்கு முன்பாக இருந்தாலும் சரி, இந்திய விடுதலைக்கு பின்பு என்று சொன்னாலும் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த தலைவர்களை தமிழ் மண் உருவாக்கி கொடுத்தது. அது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் பரவியது. அரசியல் பண்பாட்டை, அரசியல் நாகரிகத்தை பேணுவதிலே தமிழர்களுக்கு நிகர் தமிழர்கள் தான் என்று சொல்லுகிற அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் பல காலம் தொடர்ந்து இருந்திருக்கிறது. இதுல மிக முக்கியமான ஒண்ணு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டினுடைய மேடை அரசியலும் தமிழ் மேடைகள் பேரற்புதம் வாய்ந்தவையாக இருந்திருக்கிறது. அதற்கு காரணம் தமிழும் ஒரு முக்கிய காரணம். எல்லா மொழிகளிலும் இலக்கியங்கள் நிறைய பிறப்பதுண்டு. இன்னும் பழைய மொழிகள் எல்லாம் எடுத்துட்டோம்னு சொன்னா ரொம்ப வெகுகாலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற பழைய மொழிகளில் எல்லாம் இலக்கியங்கள் இருக்கிறது. ஆனால் எந்த இலக்கியத்திலுமே பேசுகிறவன் எப்படி பேச வேண்டும் என்பதற்கான ஒரு இலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று தேடினால் அரிதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒருவன் பேசுகிறான் என்று சொன்னால் அவன் பயன்படுத்துகிற சொற்கள் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய தரம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை தமிழ் போல வரையறுத்த இன்னொரு மொழியை நாம் தேடினாலும் கிடைக்காது. அப்படி வரையறுப்புகள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவனே சொன்னான். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று சொன்னான். அப்ப பேச்சுக்கான இலக்கணத்தை அந்த மாபெரும் புலவன் தமிழர்களுக்கு, உலகத்திற்கு சொல்லிவிட்டு போனான். ஆனால் அது அதனுடைய தொடர்ச்சியும் இங்க இருந்துச்சு. நீங்க நாம கேள்விப்பட்டிருக்கிறோம், பெருந்தலைவர் kamarajar அவர்கள், அவரை கிங் மேக்கர் என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். உண்மையிலேயே அவர் வரலாற்றை படிக்கிறவர்களுக்கு அவர் கிங் மேக்கராகவே இருந்தார் என்பது புரியும். சும்மா சொல்லிட்டு போறதில்லை. ஒரு கட்டத்துல இந்தியாவில் அடுத்து யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள், அடுத்த பிரதமர் யார் என்பதை முடிவு செய்கிற இடத்திலே kamarajar என்கிற தமிழன் இருந்தார். அவருடைய கண்ணசைவிற்காக ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியும் இந்தியா முழுவதிலும் காத்து கிடந்த காலம் என்பது ஒன்று இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு தலைவர். இங்கே அதே போல ராஜாஜி என்கிற ஒரு தலைவர் இங்கே வாழ்ந்தார். இந்த ராஜாஜி அவர்களினுடைய அரசியல் அறிவை நீங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. அவரோடு கொள்கை ரீதியான நிறைய முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவருடைய அரசியல் அறிவு என்பதும் அவர் சார்ந்த இயக்கத்திற்கு அவர் ஆற்றி இருக்கிற பணிகள் என்பதும் சாதாரணமானவை அல்ல. இது நீங்க அவரை படிக்கிற போதுதான் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்படி இருக்கும்போது ராஜாஜி ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கிற நிலைக்கு போய் சேர்ந்தார். அப்படி ஒரு நிலை வந்த பிறகு kamarajar ஒரு மேடையில் ஒரு கதை தான், திரு நெல்லை கண்ணன் அவர்கள் சொன்ன கதை, அந்த கதையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் kamarajar மேடையிலே அமர்ந்திருக்கிறார், காங்கிரஸ் கட்சியை ராஜாஜி எதிர்த்து கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் மேடையிலே ஏறிய ஒரு இளைஞன் மேடையிலே பேச தொடங்குகிறான். பேச தொடங்குகிற போதே ராஜாஜி அவர்கள் குறித்து தவறான ஒரு சொல்லை பயன்படுத்தி பேச தொடங்குகிறான். அவ்வளவு பெரிய தலைவன் அந்த மேடையிலே இருக்கிற தலைவர், இன்றைக்கு இருக்கிற தலைவர்கள் கூட அதை பேசுப்பா, அவரை நிறுத்தி சொல்லுப்பா என்றெல்லாம் செய்கை செய்வாங்க, இது அப்படியெல்லாம் பண்ணுவாங்க. அவரே எழுந்து கையை பிடித்து அந்த பேச்சாளரை உட்கார வைத்திருக்கிறார்.
உனக்கு என்ன தெரியும் ராஜாஜி அவர்களை பற்றி? இன்றைக்கு அரசியலிலே அவர் கருத்து மாறுபட்டு இருக்கலாம், அவருக்கு வேறொரு கருத்து இருக்கலாம், அவர் நம்மை எதிர்க்கலாம், ஆனால் அவருடைய தகுதி என்ன என்று உனக்கு தெரியுமா? நீ அவரை பற்றி பேசலாமா என்று கையை பிடித்து இழுத்து அமர வைத்து விட்டார் என்ற செய்தியை கேட்கிற போது எந்த அளவிற்கு நீங்கள் அரசியலை எல்லாம் தாண்டி தனி காழ்ப்புணர்ச்சிகள் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு தலைவன், அந்த தலைவன் நம்மோடு பயணித்தவன் இன்றைக்கு அவன் இல்லை, அது வேறு பிரச்சனை, அதெல்லாம் தாண்டி நம்முடைய மேடையில் அரசியல் நாகரிகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே அந்த தலைவர் எவ்வளவு உறுதியாக இருந்திருக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன். இது பல கட்சிகளிலும் தொடர்ந்தது. இது நீங்க அதன் பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பிறகும் அது எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்திலும் மேடை நாகரிகம் என்பது இங்கே. ஆனால் இதற்கெல்லாம் விதிவிலக்கு என்று ஒரு கட்சி இருக்கும் என்று சொன்னால் அது திமுக. நம்ம ஏதோ திமுகவை குற்றம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை சொல்ல வரல, ஆனால் உண்மையிலேயே சொல்லுகிறேன், திமுகவினுடைய தொடக்க கால அரசியலிலே இருந்தே நீங்கள் அண்ணா அவர்களினுடைய மறைவுக்கு பிறகு இவர்கள் ஆட்சியை பிடித்தாங்க. 67ல ஆட்சியை பிடிக்கிறாங்க, 69ல அண்ணா அவர்கள் மறைந்து போகிறார். அந்த காலகட்ட karunanidhi அவர்களுடைய என்ட்ரி எப்படி இருக்குதுங்கிறத பார்த்தீங்கன்னா, karunanidhi அவர்கள் எந்த விதமான கூச்ச நாச்சமும் இல்லாமல் வானுயர உயர்ந்து நின்ற தலைவர்களை மிக மிக கேவலமாக விமர்சித்த ஒரு மனிதர், ஒரு அரசியலார். இந்த தமிழ் மண்ணில இருந்த அரசியல் நாகரிகத்திற்கு புதைகுழியை எழுப்ப தொடங்கிய முதல் மனிதன் karunanidhi என்று சொன்னால் அதற்கு மாற்றம் இல்லை. ஏன்னா எல்லாரையும் பேசினார். கர்ம வீரர் kamarajar அவர்கள் குறித்து அவர் பேசிய பேச்செல்லாம் இன்றைக்கும் நாம் நினைத்து பார்க்க முடியாது, மீண்டும் பேச முடியாத பேச்சுக்கள். அதே போல கம்யூனிஸ்ட் கட்சியிலே அன்றைக்கு இருந்த ஜீவானந்தம் அவர்கள், தோழர் jeeva, எப்பேற்பட்ட மாபெரும் தலைவன், எப்பேற்பட்ட சொற்பொழிவாளன். நீங்கள் இன்றைக்கும் அவர் பேசிய பேச்சு நம் கேட்பதற்கு நமக்கெல்லாம் கொடுத்து வைக்கல. ஆனாலும் கூட அவர் பேசிய பேச்சு எப்படி இருக்கும் என்று மற்றவர்கள் சொல்லுவதை நாம் கேட்கிற போது வியந்து போய் கேட்கிறோம், எப்பேற்பட்ட தலைவனாக இந்த தலைவன் இருந்திருப்பார் என்று சொல்லி. அவர் எதிர்கட்சியிலே அன்றைக்கு jeeva இருக்கிறார். அந்த ஜீவாவை அதே மாதிரி மக்கள் தலைவர் என்று கம்யூனிஸ்டுகளாலும் மக்களாலும் போற்றப்பட்ட மக்கள் தலைவர் kalyanasundaram அவரை, கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ராமமூர்த்தி அவர்களை, எல்லாரையும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எத்தனை தலைவர்களையும் கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி, இதுதான் வந்து karunanidhi யினுடைய அரசியல் மிக மிக மோசமாக தமிழ்நாட்டை கொண்டு போக போகிறது என்பதற்கான தொடக்க கால எடுத்துக்காட்டுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவ்வளவு கொச்சையாக பேசி அவங்களை எல்லாத்தையும் காலி பண்ணார். அவங்க எல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள் என்பவர்கள் வந்து ஜாதிக்கானவர்கள் என்பதை போல ஒரு தோற்றத்தை கொடுப்பதற்காக இவர்கள் எல்லாம் ஜாதி பெயர் சொல்லி அழைத்து அதையெல்லாம் ஜாதி பெயரோடைய எழுதி இப்படியெல்லாம் வேலை செய்து அரசியல் நாகரிகத்தை கெடுத்தவர். பிறகு திராவிட நாடு என்பதற்கு அவர் கொடுத்த விளக்கம் என்று இன்றைக்கும் சொல்லப்படுகிற செய்தி, அதையே திமுக காரன் மேடையிலே பெருமையாக வேற பேசிக் கொண்டிருக்கிறான். அதே போல ஒரு பெண் சட்டமன்றத்திற்குள்ளே அமர்ந்திருக்கிற போது அவர் மீது திமுக காரர்கள் நடத்திய வெளியே சொல்ல முடியாத கேடுகட்ட செயல்கள், இதற்கெல்லாம் தன் பார்வையிலே உட்கார்ந்து கொண்டு இதையெல்லாம் ரசித்துக் கொண்டிருந்த karunanidhi யினுடைய அரசியல் என்பது, திமுகவின் அரசியல் என்பது காலகாலமாக அருவருக்கத்தக்க அரசியல் பண்பாட்டை உருவாக்கிய ஒரு களம் அந்த களம்.
இப்பொழுதும் நீங்கள் அது தொடர்கிறது என்பதுதான் வேதனை. நீங்க இந்த குறிப்பிட்ட ஒரு நபரை பற்றி நாம் இன்றைக்கு பேசுகிறோம். இந்த கிருஷ்ணமூர்த்தி என்று சொல்லுகிற ஒரு நபர், இவர் வந்து திமுகவினுடைய ஏதோ தலைமை கழக பேச்சாளர், ஏதோ ஒரு பேச்சாளராக இருக்கிறார். இந்த சென்னையிலிருந்து அவர் பேசுகிறார். தொடர்ச்சியாக, மிக மிக தொடர்ச்சியாக பெண்களை பற்றி அவ்வளவு கொச்சையாக அவதூறாக அந்த மனிதர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அரசியல் மேடையில ஏறிட்ட பிறகு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்ப நம்ம பேசுற இந்த காணொளிகள்லையும் கூட உங்களுடைய பார்வையாளர்கள் அதிகமாக வேண்டும்னு சொன்னா நீங்க கொஞ்சம் ஒரு கெட்ட வார்த்தை போட்டு பேசினாலோ அல்லது அப்படியே அந்த இரட்டை பொருள் தருகிற வார்த்தைகளை வச்சு பேசுனீங்கனாலோ பார்வையாளர் கூடுவாங்களா? கூடுவாங்க தான், உண்மையில கூடுறாங்க தான். இது மனிதனுக்கு இருக்கிற இயல்பான பலகீனம். நீங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு ஆபாச நடனம் நடக்குது என்று சொன்னால் அந்த ஆபாச நடனத்தை போய் அது விரும்பி பார்க்க வேண்டும் என்கிற சிந்தனை மனிதர்களுக்கு உண்டு. அந்த ஆபாச நடனம் அங்கே பார்க்கிறவன் அது தன்னுடைய வாழ்விலே ஒரு நேரம் கொஞ்ச நேரம் பொழுதுபோக்காக அதை பார்த்து விட்டு வருகிறவனை அரசியல் படுத்துவதற்கு நீங்கள் மேடைக்கு கொண்டு வருகிற போது அந்த மேடையிலும் இதே மாதிரி அருவருக்கத்தக்க வகையிலே பேசினால் அல்லது ஆபாசமாக பேசினால் அவன் ரசிப்பானா என்று கேட்டால் ரசிப்பான், ரசித்து இருக்கிறான். இது ரசிக்கிறவனுடைய குறைபாடு அல்ல. இந்த மாதிரியான கீழ்த்தரமான செய்திகளை அந்த அந்த உடல் மொழியை, அந்த பாவனைகளை வைத்து, அந்த இரட்டை பொருள் அர்த்தங்களை வைத்து நீங்கள் இவ்வளவு கேவலமாக பேசுவதன் மூலமாக அவர்களையெல்லாம் கவர்ந்து இழுத்து விட முடியும், அவர்களால் நாம் பயனடைய முடியும் என்று நினைக்கிற சிந்தனை இருக்கிறதே, அது இந்த தமிழ் சமூகத்திற்கு படைத்திருக்கிற சாபக்கேடு. நம்முடைய மேடைகள் அப்படியான மேடைகள் அல்ல. தமிழ் தென்றல் வீசிய மேடை தமிழர்களினுடைய மேடை என்பது jeeva பேசிய மேடை, kamarajar பேசிய மேடை, எப்பேற்பட்ட பேரற்புதமான சொற்பொழிவாளர்கள் தமிழ் மண்ணிலே பிறந்தார்கள். அவர்கள் எல்லாம் பேசிய மேடைகள் இன்னைக்கு அதுல தொடர்ச்சியா பேசுகிறார் அவர். அது எல்லா கட்சிக்காரங்களையும் பேசுறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கொள்கை பரப்பு இணைச் செயலாளராக இன்றைக்கு இருக்கிற திரைப்பட நடிகை விந்தியா அவர்கள் குறித்து அவர் முதல்ல அவ்வளவு கொச்சையா பேசினாங்க. திரைப்பட நடிகை kushbu அவர்கள், அவர் ஒரு கட்சியில பாரதிய ஜனதா கட்சியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார், அவர் குறித்து பேசினார்கள். நடிகர் சரத்குமார் அவர்களினுடைய மனைவி நடிகையும் ஆன radhika sarathkumar அவர்கள் குறித்து அவ்வளவு கொச்சையான பேச்சு, அவ்வளவு அருவருக்கத்தக்க பேச்சு எல்லாம் தாண்டி இன்றைக்கு மரியாதைக்குரிய மருத்துவர் thamilisai sounderrajan அவர்கள் குறித்து இந்த ஆள் ஒரு பேச்சு பேசியிருக்காரு. கேட்க முடியாது, நாகரிகம் அடைந்திருக்கிற மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பேச்சு.
இதுக்கு தான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம்? ஆயி துண்ண போவோம். நம்ம ஊரு பொண்ணாச்சே.
அவங்க நாமளே அதை பற்றி பேசியிருந்தோம், நம்மளும் அந்த பிரச்சனையை பேசணும். amitsha அவர்கள் ஆந்திராவில் அவங்கள வந்து அந்த மிரட்டுவதை போல காட்டின அந்த உடல் மொழி குறித்தெல்லாம் நாமளே நம்முடைய பயணியில பேசணும், ஒரு வீடியோ போட்டோம், உண்மைதான், அது எல்லாருடைய மனதை வருத்துது. ஆனால் அன்றைய தினம் ஒரு தமிழச்சியை நீ எப்படி இப்படி பேசலாம், நாடார் குலத்திலே பிறந்த என்றெல்லாம் இந்த திமுக காரர்கள் பேசினார்கள். அன்றைக்கு அவரை எப்படி amitsha நீ அவமானப்படுத்தலாம் என்று பேசியவர்கள் இன்றைக்கு அதே திமுக காரன் மேடை ஏறிவிட்டு சொல்ல ஒண்ண முடியாத ஒரு கேடுகட்டத்தனமான மிக மோசமான வர்ணனைகளோடு ஒரு பெண் அரசியல்வாதி குறித்து பேசுகிறான். நான் சொல்லுகிறேன், இவன் நம்மளையும் வந்து எழுதுனான், நீ வந்து பாரதிய ஜனதாவை ஏன்னா, நான் எதுக்குடா பாரதிய ஜனதாவை ஆதரிக்க போறேன்?
தமிழிசை அவர்களை, kushbu அவர்களையோ அல்லது விந்தியா அவர்கள், எங்களுடைய கட்சியிலே இருக்கிற விந்தியா அவர்களையோ அவன் பேசுவது என்பது ஒரு கட்சி சார்ந்து போய் அவங்களை ஆதரிக்கிறதோ எதிர்ப்பதோ அல்ல. எப்படி இவ்வளவு கொச்சையாக பேச முடியும்? சரியோ தவறோ இந்த நாட்டிலே, இந்த ஜனநாயகத்திலே வந்து அவங்க அரசியல் செய்ய வேண்டும் வந்திருக்கிற ஒரு பெண், அவங்களே ஏன் இப்படி இந்த கொச்சையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக அவர்களை கேவலப்படுத்துவது? இவர்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இந்த 2 நாளைக்கு முன்னாடி amitshaவை எதிர்த்து அவ்வளவு பேசிய இந்த திமுக காரர்கள் இன்றைக்கு அந்த டாக்டர் தமிழிசை அவர்கள் குறித்து அந்த பேச்சாளரை விட்டு இவர்கள் பேசியிருக்கிற பேச்சு என்பது கேடுகட்டத்தனமான பேச்சு. தமிழ் சமூகம் இதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. ரொம்ப அசிங்கமான அருவருக்கத்தக்க முறையிலே பேசுகிற இந்த பேச்சாளரை திமுக சொல்லி பேச வைக்கிறது. கட்டுப்படுத்த தவறியது என்று மீண்டும் மீண்டும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. இவர்கள் தான் சொல்லி அவர்களை பேச வைக்கிறார்கள். அப்ப இவங்க வந்து வெளியே வந்து என்னங்க, இப்ப ஒண்ணுமே இந்த சவுக்கு சங்கர் கைது பண்ணது என்ன, பெண் காவலர்களினுடைய மாண்பை கெடுத்து விட்டார். அதனால் நீங்கள் உங்கள் பேச்சாளர்கள் தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற, உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை பெண்களையும் கேவலப்படுத்துகிற வகையிலே பேசுகிறார்களா இல்லையா? கனிமொழி போன்ற தலைவர்கள், இன்றைக்கு திமுகவில் இருக்கிற தலைவர்கள் வாய் திறந்து இதை கண்டிக்க வேண்டாமா? உண்மையிலேயே நீங்கள் எல்லாம் பெண்களுக்காக பேசுகிறவர்கள், உங்க கட்சியில் இருந்தா மட்டும்தான் உங்க பெண்களா? இதே போலதான் ஒரு அந்த இன்னொரு கொள்கை வரப்பு துணை செயலாளர் ஒரு ஆள் வச்சிருந்தீங்க, குடியாத்தம் குமணன் சொல்லி, அவ்வளவு கொச்சை, அவ்வளவு கேவலமா, அவ்வளவு மோசமான பேச்சு அந்த அவர் பேசின பேச்சு. அவரை கட்சி விட்டு நீக்கிட்டீங்க. வெளியே போனவர் அவர் சொல்றாரு, திருடன் 30,000 கோடி 30,000 கோடின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, 30,000 கோடி இல்ல 60,000 கோடி திருடிட்டாங்கன்னு வெளியே கட்சி விட்டு நீக்கினவர் சொல்றாரு. கட்சியை விட்டு ஏன் நீக்கினீங்க? இந்த பெண்களை எல்லாம் குறித்து தவறாக பேசுகிறார். மாற்று கட்சியில இருந்தாலும் கூட அவர்களுக்குரிய மாண்போடு பேச வேண்டும் என்கிற அந்த அறிவில்லாமல் பேசுகிறார். தமிழர்களினுடைய பண்பாட்டிற்கு எதிராக இருக்கிறார். எனவே கட்சி விட்டு நீக்கிறோம் நீக்கினீங்களா? இல்ல, உங்க கட்சிக்குள்ள இருக்கிற சண்டையில பேசிட்டார். ஒரு தலைவரை பற்றி அவரே பேசிட்டார், துரைமுருகனை பற்றி அவரே பேசி, அதனால போய் அவர் உடனே கட்சி விட்டு நீக்கிறீங்க. அவரை கட்சி விட்டு நீக்கிறீங்களே, மற்ற பெண்களை குறித்தெல்லாம் இவ்வளவு கேவலமாக, இவ்வளவு அருவருக்கத்தக்க வகையிலே பேசிக் கொண்டிருக்கிற பேச்சாளரை இன்றைக்கும் வைத்துக் கொண்டு சமூக வலைதளங்களிலே அவனுடைய பேச்சை போடுவதன் மூலமாக அதிலே வந்து நமக்கு பெரிய வியூவர்ஸ் அதிகமாவாங்க, மக்கள் நம்மை ரசிப்பார்கள் என்று சொன்னால், இதை செய்வதற்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது மோசமான படங்களை எடுத்து திரையிட்டு அதிலே உங்களுடைய விளம்பரத்தை போடலாமே. அதை பார்க்க இன்னும் நிறைய பேர் வருவார்களே. இவரை விட அது கொஞ்சம் எளிமையான வேலையாக திமுக தலைமைக்கு இருக்கும் என்பதைத்தான் நாம் சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அருவருக்கத்தக்க வகையிலே செய்து கொண்டிருக்கிற இந்த பேச்சு என்பது தமிழர்களினுடைய மேடை பண்பாட்டிற்கும் மேடை நாகரிகத்திற்கும் செந்தமிழ் பொழிந்த இந்த பேரற்புதம் மிக்க தமிழ்நாட்டினுடைய மேடைகளை கொச்சைப்படுத்துகிற கேவலமான செயல். இதை வந்து தமிழ் சமூகம் அனுமதிக்க கூடாது. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் இது குறித்து மயங்கி கிடக்கக்கூடாது. இவர்களுடைய சிந்தனைகள் இவர்களுடைய பேச்சிலே வெளிப்படுகிறது. நான் வந்து தனிப்பட்ட முறையில இப்ப நீங்க பேச மாட்டீங்களா? நான் ஒரு கோவப்பட்டேன்னா ஒரு கெட்ட வார்த்தை பேசுறேன்னு வச்சுக்கோங்க, நான் பேசுறேன்னு வைங்க, நான் பேசலாம், நீங்க பேசலாம், யாரோ ஒருத்தர், ஒரு எல்லா மனிதனும் அதை எல்லாம் தவிர்த்துட்டு போற ஆட்கள் இல்லை. ஆனால் இதை பொதுமைப்படுத்தாதீங்க.
இதை கொண்டு வந்து ஒரு ஊடகத்திலே போட்டு இதுதான் நம்முடைய கலாச்சாரம் என்பதை போல் காட்டாதீர்கள். அது உங்களுடைய பலகீனம். நான் பேசுவேன் என்று சொன்னால், நான் ஒருவனை திட்டுவேன் என்று சொன்னால் அது என்னுடைய பலகீனம். நான் என்றைக்கு ஒரு மேடையில நின்று பேச தொடங்குகிறேனோ, ஒரு மக்களை சந்திப்பதற்கான பேச்சை ஒன்றை கொடுக்கிறேனோ, அன்றைக்கு எனக்கு சமூக பொறுப்புணர்ச்சி என்பது இருக்க வேண்டும். அந்த சமூக பொறுப்புணர்ச்சி என்பதையும் தாண்டி மிக மோசமாக பெண்களை ஆபாச பொருளாக, போக பொருளாக பார்க்கிற மனநோயாளிகளை மேடைகளிலே வைத்துக் கொண்டு அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறது திமுக என்று சொன்னால் இது மனித விரோதி சக்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கு வேறு எடுத்துக்காட்டு எதுவும் தேவையில்லை. திமுகவினுடைய தலைமை இவரை கண்டிக்காது, இவருக்கு தண்டனை கொடுக்காது. மாறாக இவரை போன்றவர்களை வைத்துக் கொண்டிருக்கிற திமுக தலைமைக்கு தமிழ் மக்கள் தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நான் என்னுடைய கோரிக்கையாக வைப்பேன். வணக்கம்.